கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஞானமுள்ள பெண், நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஞானமுள்ள பெண்கள் தம் இல்லத்தை கட்டி எழுப்புகின்றனர், அறிவற்றவரோ தம் கைகளை கொண்டே அதை அவிழ்த்து விடுகின்றனர். ஒரு குடும்பம் கட்டப்பட நிலைநிறுத்தப்பட அதிக பங்கு வகிப்பவர்கள் பெண்களே. அவர்கள் புத்தியுள்ள, ஞானமுள்ள, விவேகமுள்ள பெண்களாக இருந்தால் நிச்சயம் குடும்பம் சிறப்பாய் கட்டப்படும், ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் மாறும். தற்காலங்களில் குடும்பங்களில் சத்துருவானவன் பிரிவினையை உண்டாக்கவும் கருத்து வேறுபாடு ஏற்படுத்தி அன்பு தாழ்ச்சியை கெடுக்கும் முடிவுகளைத்தான் காண முடிகிறது. இந்த நிலையில் பெண்கள்தான் தங்கள் ஜபத்தினாலும் இறைவனை சார்ந்து வாழ்வதாலும் சத்துருவை ஜெயித்து குடும்பத்தை சிறப்பாய் நடத்த முடியும். மாவோனில் செல்வந்தன் ஒருவன் இருந்தான். அவன் பெயர் நாபால். அவன் ஒரு முரடன். அவன் மனைவி அபிகாயில். அவள் அறிவும் அழகும் வாய்ந்தவள். தாவீது சவுலுக்கு பயந்து வனாந்தரத்தில் வாழ்ந்த சமயத்தில் உணவுக்காக நாபாலிடம் இளைஞர்களை அனுப்புகிறான். அதற்கு த அதற்கு நாபால், அவர்களை யாரென்று அறியாத மனிதர்களுக்கு நான் உணவு கொடுப்பதா என்று சொல்லி அற்பமாக பேசுகிறான். தாவீது கோபம் கொண்டு அவர்களை அழிக்க புறப்படுகிறான். இதை வேலைக்காரர் மூலம் அறிந்த அபிகாயில் புத்தியாய் செயல்பட்டு தன் குடும்பம் முழுவதையும் அழியாமல் பாதுகாக்கிறாள். தீவிரமாய் செயல்படுகிறாள். அபிகாயில் தாவீதை சந்திக்க தன் வேலைக்காரர்களோடு புறப்பட்டு போகிறாள். தாவீதை கண்டபோது தரையில் முகங்குப்புற விழுந்து பணிகிறாள். இது அவளது தாழ்மையை குறிக்கிறது. தாழ்மைக்கும் இறைவனுக்கு பயப்படுதலுக்கும் கிடைக்கும் பலன் மேன்மையே. தன் கணவன் செய்த செயலுக்கு மன்னிப்பு கேட்கிறாள். தாழ்த்தி மன்னிப்பு கேட்டு தன் குடும்பம் இரத்தம் சிந்தாதபடி காப்பாற்றியது அவளுடைய புத்தியான செயலே. பெண்கள் சோம்பலுள்ளவர்களாய் அல்ல, சுறுசுறுப்பு உள்ளவர்களாய் குணசாலியானவர்களாய் இருக்க வேண்டும். அன்பு இறைவா, நாங்களும் அபிகாயிலை போன்று புத்தியுள்ளவர்களாய் மாற, ஞானமாய் செயல்பட எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.